தொடர்பாளர்கள் எல்லாமே வந்து இங்கே சபையோட ஐக்கியமாகக்கூடிய தருணம். சபையை பற்றி எப்படியோ கேள்விப்பட்டு, யாரோ சொல்லி, யார் மூலமாகவோ கேள்விப்பட்டு, இல்லாட்டி யூடியூப்பில் பார்க்கப்பட்டு அதை நம்பினாலும் அதை சரணாகதி அடைஞ்சு எந்த எந்த ஜென்மங்களையோ இறை தொடர்பாளர்கள்லாம் சபையை வந்து சபையோட ஒரு தாய் பிள்ளைகள் மாதிரி எல்லாமே சிவத்தில் ஐக்கியமாகிற இடம் இது. சிவம் தவம் இருக்கக்கூடிய இடம். ஒட்டு மொத்த சிவப்பிரபஞ்சமே இங்கே தான் இருக்குது. சிவம்னா யார், சிவன்னா யாருன்னு சொல்லியிருக்கோம். அப்போ சிவபெருமான்ல இருந்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் தவம் இருக்கக்கூடிய சபை இது. இதோட ஆற்றல் சொல்லி மாளாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம்னு சித்தர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு கொடுக்கப்பட்ட நூல் தான், அதாவது சித்தனை போற்றுறதுக்குமா மட்டும் உருவான நூல் தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அதை பெற்று கொடுத்தவர் அகத்திய மகரிஷின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் உட்கார்ந்து சபையை ஆட்சி பண்ணையில் இந்த நூல் வந்து போற்றுதலுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, கலியுக மாற்றத்துக்கு இது ஆயுதமாக பயன்படணும், வர்றவங்களை வந்து வினையில் இருந்து அகல வைக்கிறதுக்கு இந்த நூல் பயன்படணும், வர்றவங்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்கறது இந்த நூல் பயன்படணும்னு இறைவன்கிட்ட பிரபஞ்சத்திட்ட வேண்டி அவர் அனுமதி கொடுத்து அதுக்கு பிறகு இப்போ உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய நிலை. எந்த நேரத்துலனாலும் இல்லைன்னா இது வாலை சித்தனை சிவமகா சித்த சபையை மட்டும் போற்றிக்கிட்டே இருக்கும். போற்றுதலுக்காக எதுக்கு நூலுன்னா போற்றியில் உலகம் ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ ஆட்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க, அனுகிரகங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்னு இருந்ததை மாற்றிருக்கு. எல்லாருக்கும் இந்த நூல் பயன்படணும், எல்லா பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா ஆன்மீக ரகசியங்களும் வெளியே வரணும் அப்படின்ட்டு இறைவன்கிட்ட யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரி நான் அறிஞ்ச விஷயம், ராமானுஜர் வந்து அந்த மகா உன்னதமான அந்த ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற நாமத்தை வந்து சிரசு வெடித்தாலும் பரவாயில்லைன்னு கோபுரத்தில் ஏறி சொன்ன மாதிரி இந்த நூலோட ஆற்றல் வந்து ஒரே இதுக்கு பாராட்டுதலுக்கு மட்டும் இருந்துடக்கூடாது, எல்லாருக்கும் பயன்படணும் அந்த நூல் மூலியமானு அந்த நூலை வந்து உலகறிய பரப்பி அதை வந்து பல பிரதிகளாக யார் சபையை நம்பி நாடி பிரபஞ்சத்துக்கு நான் பணியாற்றுவேன், உயர் யுக மாற்றத்துக்கு நான் பணியாற்றுவேன், தர்ம யுக மாற்றத்துக்கு பணியாற்றுவேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஆன்மா, வெளியில் எத்தனையோ யுகலோக கடமைகள் இருக்கும், தேவைகள் இருக்கும், அந்த விஷயங்களை நோக்கிய பயணத்தில் இருந்தாலும் ஆள் மனதில் அந்த அந்த எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த நூல் வந்து பகிரப்படுது. எளிமையாக தலைகீழ நின்று தவம் பண்ணாமல் என்ன என்ன விஷயங்கள்லாம் குருகாணிக்கேன்னு தலையை வெட்டி கொடுக்காம, கையை வெட்டி கொடுக்காம, காலை வெட்டி கொடுக்காம, ஒரே 5 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம்னு குருநாதர்கிட்ட அடிமையாக இருந்து குருநாதர் அதுக்கு பிறகு போடு யாசகம் கொடுத்த மாதிரி கொடுக்கக்கூடிய நிலையை தான் எல்லா நிகழ்வுலையும் நிகழ்ந்துக்கிட்டு வருது. இங்கே வந்த உடனேயும் சீடராக ஏற்றுக்கிட்டு உங்கள் அடிபணிவு சரணாகதியை கண்டு, ஏன்னா சித்தர்களுக்கு தெரியுமில்ல, அடிபணிவு சரணாகதி கண்டு வர்றவங்களையெல்லாம் சீடர்களாக ஏற்றி அவங்க வினையெல்லாம் சபையை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு சபையில் இருக்கிற புண்ணியத்தை தாரை வார்த்து அப்படி நிகழக்கூடிய நிகழ்வு தான் இங்கே எல்லையில்லா கருணை வடிவமாக இறை பிரபஞ்சம் இருந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லாருக்கும் சொல்லி இந்த உயர்வான விஷயம் எதுக்காக நடைபெறுதுன்னா, யுகம் மாறணும், இல்லாட்டி யுகம் அழிஞ்சிரும், நல்லவங்களும் அழிஞ்சிருவாங்கன்னு அந்த கருணை வள்ளல், அந்த கடந்து நின்றவன் கடவுள்னு சொல்லக்கூடிய இறைவன் நிகழ்த்துகின்ற அற்புதமான திருவிளையாடலில் அகத்திய பெருமான் முக்கியமான ஆளாக இருந்து உட்கார்ந்து சபையை வழிநடத்திக்கிட்டு இருக்காரு. நூல் வாங்கி கொடுத்தது. அந்த நூலோட மாண்பு மகத்துவம் இங்கே உட்காரதுக்கு இந்த சபை எவ்வளோ பெரிய சபைன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த எல்லையில் உட்கார்றது லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. அப்போ அவங்ககிட்ட அனுமதி வாங்குறது இந்த நிகழ்வு. ஏன்னா டெய்லி ஏன் அகத்திய பெருமான்ட்ட அனுமதி வாங்குறாங்க அப்படின்னா, கணங்கள்லாம் உட்கார்ந்துருக்கிற இடத்துல அவங்கள வேற இடம் உட்கார சொல்லிட்டு அகத்திய பெருமான் அனுமதி வாங்கி கொடுக்கக்கூடிய நிகழ்வு. பெருந்தன்மையாக அவங்க சரி கலியுகம் மாறதுக்கு இவங்க பயன்படுவாங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக இடம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு முனிவர்களோ ரிஷிமார்களையோ அவங்க தன்மை இறை தன்மையோடு இருக்கிறதுனால அவங்க விலகிட்டு நம்ம இடம் கொடுக்கக்கூடிய இடம் நிகழ்வு இன்றைக்கி நடைபெறுது. அது சும்மா பேருக்கு வந்தோம் உட்கார்ந்தோம் தவம் இருந்தோம் அப்படின்ட்டு போனான்னா அது இங்கே உட்காந்துருக்க மாட்டேன். உங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்த மாதிரி தான், நீங்கள் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் உட்காந்த மாதிரி, நீங்கள் உங்கள் தளங்களில் உட்காந்த மாதிரி. அதனால் இங்கே வேண்டுதல் வைக்கக்கூடாது. வேண்டுதல் வந்து இறைவனுக்கோ சித்தர்களுக்கோ பிடிக்காது. ஏன்னா வேண்டுதல் இருக்கையில் அது சும்மா இருக்கையில் வேண்டிக்கோங்க. ஏன்னா தவத்தில்னா பஞ்ச இந்திரியங்களை அடக்க தான் தவம். ஒன்றுமே இல்லாமல் போகிறது தான் சிவம். எந்த எந்த எண்ண அலைகளும் தவளாத நிலை தான் அந்த சிவநிலை. அதுக்கு போகிறதுக்கு வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருந்தான்னா போகாது. அதனால தான் ஒன்றுக்குள்ளே ஜீரோக்குள்ளே போங்க, ஒன்று மற்ற நிலைக்குள்ளே போங்க. வேண்டுதல்னா வேண்டுதல், நமக்கு என்ன தேவைன்னு இறைவனுக்கு தெரியும், அவங்க உணர்ந்துக்கிடுவாங்க. என்ன அது ஊழ்வினை பெருசாக இருந்தானா அதை அங்கே கேளுங்க. என்ன அதை கூட கேட்க வேண்டாம், ஒரு ஆறுதல் காண்டி சித்தர்கள் கேட்க சொல்லுவாங்க என்ன குறை இருக்குன்ட்டு. இப்போ தவத்தில் உட்காரையில் சிவனே சிவனேன்னு இருக்கேன் அப்படிம்பாங்கல்ல, சிவனேன்னா சும்மா இருக்குதுன்னு அர்த்தம். அது தெரியாமல் தான் எல்லாரும் சிவனேன்னு இருப்போம் சிவனேன்னு இருப்போம்னா. சிவனேன்னா சொல்லற அப்படிங்காங்கல்ல, சொல்லு இல்லாமல் பேசால புழு புழுன்னு பேசிக்கிட்டே இருக்காத ஐயா, உன் புகழ எவன் கேட்கான், நீ என்ன கடவுளோட பெரிய ஆளா, நான் அதை செஞ்சிட்டேன் இதை செஞ்சிட்டேன், உன்னையால் ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லாம் பஞ்ச இந்திரியங்களும் அவன் கொடுத்தது, உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தில் இருந்து அத்தனை விஷயங்களும் இறைவன் கொடுத்தது. பஞ்சபூதமாக இருந்து 24 மணி நேரம் கொடை வழங்கிட்டு இருக்கான். நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு நீயே கிடையாது, அது மாயை, எல்லாமே மாயை, எல்லாம் இறைவன் தான். அது நிகரில்லா ஆதவன், மாற்றமில்லாத மகோ உன்னத மகா அந்த தத்துவம் தான். அது நம்ம தான், வேற யாரும் கிடையாது. இறைவன்னா நம்ம தான், நமக்குள்ளே தான் இறைவன் இருக்கான். இறைவன்கிட்ட இருந்து வந்து நம்ம வந்து புழுதியில் விழுந்து அங்கே விழுந்து சகதியில் விழுந்து சேத்துல விழுந்து ஆசை பின்னாடி ஓடி அந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்கள் மீண்டும் மீண்டும் சொல்ல வரல. எது எதுக்கோ பின்னாடி ஓடி பஞ்ச இந்திரன்பால் ஈர்க்கப்பட்டு ஓடி இறைத்தன்மையை மறந்து நம்ம வந்து இருக்கிற நிலையை தான் இங்கே வந்து அலசி எடுத்து ஆராய்ச்சி உங்கள் வினைகளை எல்லாம் விலக்கி வைக்கல நீங்கள் பரிசுத்தமான அந்த ஆன்மாவை உணரலாம். அதான் இறைத்தன்மை அடைஞ்சு சித்த கிடச்சி சிவநிலை கிடச்சி பெருநிலையாக அமரக்கூடிய பெருஞ்சபை இது. பிறவா வரம் கொடுக்கக்கூடிய இடம் தான் சிரஞ்சீவி வரம் கொடுக்கக்கூடிய சபை இந்த சபை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தான் தவத்துக்கு அனுமதி கேட்கும். இங்கே ஏதோ சும்மா ஒரு உங்கள் முன்னாடி இப்படி உட்காரணும் அப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் கிடையாது. அதனால் எல்லாரும் பவ்யமாக பணிஞ்சு நின்று அகத்திய பெருமான்கிட்ட அனுமதி கேட்கணும். இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறை அமர் தலத்திலே அமர்ந்தவனே அகதீஷா. ஜெகதீசன் அமர்ந்த சபையிலே அமர்ந்தவனே அகதீசாய். ஜெகதீசனாய் அமர்ந்தவனே அகதீசா. ஜெகமாளும் மகா சபையை அமைத்து அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான திருமுருகன் யுகங்கள் தாண்டி ஆட்சி நிலைதனை பிரபஞ்ச மன்னனாக அத்தகைய பேராற்றல் மிக்க பெருமகா நிலைதனை பெற்று மகிழ்ந்து மகிழ்ந்து அது மணி சூடி அமர்ந்த மகத்துவமிக்க மகோ உன்னத உயர் சபையாம். அறுபடை ஆற்றலையும் ஒரு படையாக கொண்டு மருதமலை எனும் ஏழாவது படையும் ஒருங்கிணைத்து ஒரே படையாக 27,000 கோடி லோகங்களுக்கு சென்று வருகின்ற அற்புதமான தளம் அமைத்து அமர்ந்த தலைவனாம் அவனை வணங்கி, அவன் அப்பனாம் ஈசனை வணங்கி, முக்கத்து முக்கோடி தேவர்களாய் நவகோடி சித்தர்களாய் உருப்பெற்று அமர்ந்திருக்கின்ற உயர் சிவலிங்கத்தை வணங்கி, சிவலிங்கம் சூழ் அமர்ந்திருக்கின்ற பரிவார பேராற்றல்களை வணங்கி, அற்புதமான பிரபஞ்சத்தின் கன்னி மூலையிலே அமர்ந்து அற்புதமாக பிரபஞ்சத்தையே தன் சுழி முனையிலே அமர வைத்து மகா சபைதனை மகத்துவமிக்க சபைதனை பேராற்றல் கொண்ட இறை சபைதனை தன் நெற்றி பொட்டிலே சிரசிலே வைத்து அற்புதமாக சுழி முனையிலே அணையா ஜோதியாக அற்புத ஜோதியாக ஆற்றல் மிகுந்த பிரபஞ்ச ஜோதியாக ஒளிரவிட்டு கொண்டிருக்கின்ற கணநாதனை அவன் சூழ் அமர்ந்து தவம் இருக்கின்ற அற்புதமான பேராற்றல்களை முதலாசி அருள்கின்ற ஔவையை அங்கிருந்து இங்கிருந்து தாமிரபரணி நதிக்கரம் ஓரம் தவம் கண்டு மத்திய கைலாயம் இக்கைலாயம் என உணர்ந்து வந்து கைலாய நிலை கண்டு பேராற்றலாய் அமர்ந்து பெருஞ்சபையை வழி நடாத்தி செல்கின்ற அற்புதமான அத்தகைய பொறுப்பினை அகத்திய பேராற்றலிலும் பெற்று அமர்ந்திருக்கின்ற அச்சித்தனை வணங்கி காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரிய நிலைகளை வென்றவனே மகாவீரன் என்கின்ற மகோ உன்னத தத்துவத்தை மகத்துவமிக்க தன் நாமமாக ஏற்று அமர்ந்திருக்கின்ற மகாவீரரை வணங்கி குருமலை எனும் அற்புதமான மனைதலினே இருந்து தவம் கண்டு தவம் கண்டு சிவமாய் தவம் கண்ட அற்புதமான தவசி தம்பிரானை வணங்கி தவசிவ யோகிகளை எல்லாம் வணங்கி சிவவன சித்தர்களை வணங்கி மகோ உன்னத மகா வனத்திலே தவம் இருக்கின்ற சர்ப்ப சித்தனாம் பாம்பாட்டி பெருமகனாரை வாங்கி வணங்கி மருதமலை நோக்கி அமர் தவம் கண்ட அவனை வாங்கி வணங்கி அத்தகைய கந்தனை கதிர்வேலனை மருதமலையானை அற்புதமான ரதத்துடனே இழுத்து வந்து சிவ கூரையிலே சித்த உயர் கூரையிலே அமர வைத்த அற்புத பெருமகனை வணங்கி அருணகிரிநாதனை வணங்கி அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனே பெருமிதமான பெரும் பிரபஞ்சத்தை ஆளுகின்ற பெருமகா பிரபஞ்ச சபைதனிலே உயர் சூட்சம உன்னத வனம் அமைத்து அற்புத வனம் அமைத்து ஆற்றல் மிகுந்த வனம் அமைத்து தவம் இருக்கின்ற சித்த பேராற்றல்களை வணங்கி சிவ வனம் சூழ் அமர்ந்த இத்தகைய வண்டானம் வண்டு வனம் என்கின்ற அற்புதமான தலமதில் அன்னையாக வீற்றிருக்கின்ற பாலதிரிபுர சுந்தரியாக வீற்றிருக்கின்ற திருவாயில் பணிதனை அற்புதமாக திரு நிகழ்வாக நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற திரு நிறை செல்வியாம் வடிவுடை அம்பாளாக அமர்ந்திருக்கின்ற வரம் மருகின்ற அற்புத தேவியாம் அன்னையை அவளை வணங்கி அவள் சூழ் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கௌரி அன்னையை வணங்கி ஆற்றல் மிகுந்த சபைதனை எல்லைதனை வலம் வருகின்ற 61 21 நிலைகளுடனே அற்புத வலம் வருகின்ற வலதுடை சாஸ்தாவை வணங்கி பூர்ணகல புஷ்ப கலைகளை வணங்கி அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே கொடிமரத்தின் எல்லையிலே இருந்து அத்தகைய ஆற்றலாய் அத்தகைய எல்லையை காத்து வருகின்ற பிரபஞ்ச கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் சைவ ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற கருப்பண்ண சாமியை வணங்கி சபை கொடிமரங்களை அனைத்தையும் வணங்கி கொடிமரம் சூழ் தவம் இருக்கின்ற பேராற்றல்களை வணங்கி பெருமகா பிரபஞ்ச கூரையிலே அமர்ந்திருக்கின்ற திருமுருகனை வணங்கி அற்புதமான 10 அவதார நிலைகளை எல்லாம் வணங்கி நாயன்மார் ஆழ்வார்களை வணங்கி அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே சீர்மிகுந்த சிறப்பு மிகுந்த இறை அமர் இறை உணர் இறை உலாவுகின்ற இறை உறைவிடமாக இறை நிறைவிடமாக கொண்டு இறை மங்கள மகா சபையாக திகழ்கின்ற அகத்தியன் அருளாட்சி செய்கின்ற அற்புத தலமதிலே அகத்தியனை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புத பேழை வழியாக அருளானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயர் ஆனந்த உன்னத பிரபஞ்ச மகா ஆனந்த அற்புத சுவடியிலே இருந்து பெற்று கொடுத்தவனே பேராற்றல் கொண்டவனே பெரும் சபை அமர்ந்தவனே அற்புதமான தலைமை தவ சிவ மகா சிவரூபனே வருக வருக என அகத்தியத்தை அழைத்து அற்புதமாக வந்தமர்ந்த சீடர்கள் இயல்பு நிலையிலே சூட்சம நிலையிலே இருக்கின்ற சீடர்கள் அமர் தவம் காண அனுமதி நல்லி நல்ல அனுகிரகம் கொடுத்து ஆசி அருள அற்புதமாக அனுமதி கேட்டு வணங்கி நிற்கின்ற அற்புதமான தருணம் அது. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகப்பிரபஞ்ச மகா பிரபஞ்ச பெருமகனே போற்றி போற்றி, சித்த பெருமகனே சிவ ரூபனே சிவ மகா ஆற்றலே போற்றி போற்றி. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
ஆதி இறை நற்சிவப்பணி என்னும் கதிமோட்ச நிலைப்பணிதனை தன்கரம் ஏற்று நிற்கும் அற்புத அகத்தியன் சபை கண்ட அகத்தின் ஈசனை அழைத்த அகத்தியனே வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னுள் உன்னை கண்டு உன்னுள் என்னை காண் நிலைதனை சிவம் காண் சபையாய் விளங்கும் இச்சபைதனில் சிவமகா சித்தன் என்னும் ஏற்றம் பெற்ற நிலை கொண்டு அமர்ந்தவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகதீசாய
அவ்வாழ்த்து நிலைதனை வளமுடன் ஏற்று நிற்கும் உன் இகலோக நிலைதனை ஏற்று நிற்கும் தேவிக்கு அகத்தியன் ஆசி நல்வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அருள் கடாட்சம் மிளிரும் அற்புத இறைமாற்ற நிகழ்வுகள் இங்கிருந்து மாறிக்கொண்டிருக்கும் அற்புத ஒவ்வொரு கணப்பொழுதும் அமர்ந்திருக்கும் கணங்களோடு இணைநிலை தவம் காண அனுமதி வினவும் சித்தனே வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்தவம் கண்டிருக்கும் கணங்கள் இடையிடையே அமரும் ஆற்றல் தனை பெரும் சீடர்களாய் பெரும் சீடர்களை பெற்ற பெரும் ஆசான் அமர்ந்த சபைதனிலே அகத்தியன் யாம் உள்ளிருந்து நீரும் சீடனும் இல்லாலும் தவம் ஏற்ற உனை ஏற்று நிற்கும் சீடர்களாய் மணியோசை எழுப்பும் சாதன நிலையிலிருந்து கீழ் திசை நோக்கி ஒருவருக்கொருவர் 3 அடி இடைவெளி விட்டு தம்பதியர் ஒன்றாக 3 அடி இடைவெளி விட்டு அமர் நிலைகான் தவமதிலே சித்தனோடு மும்முறை சபைதனை வலம் வந்து இறை நிறை கண்ட தவமது நிறைவு பெறும் வேளைதனில் ஓர் முறை வலம் வந்து அவனோடு ஆகம நிலைதனை நிறைவேற்ற அகத்தியன் யாம் அருள் காணும் சிவ திருவடி தொட்டு வணங்கி நின்று யாம் அனுமதி நல்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜெகதீசாய நமோ நமக.